இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டோடு திரை வாழ்க்கையில ஐம்பது ஆண்டுகளை நிறைவு பண்ணிருக்காரு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள். இந்த பொன்விழா ஆண்டுல வெளியான படம் தான் Coolie. பேன் இந்தியன் அளவுல இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல Lokesh Kanagaraj இயக்க Rajini சாருடன் அந்த படத்துல சிறப்பு வேடங்கள்ல பாலிவுட் நடிகர் அமீர் கான் சம்பளமே வாங்காமல் நடிச்சிருக்காரு. மேலும் நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ், சௌபின் ஷாகிர், ஸ்ருதிஹாசன் அப்படின்னு பல பேர் நடிச்சிருக்காங்க. Coolie படம் பாத்தீங்கன்னா முதல் நாள் ரூபாய் நூத்தி ஐம்பத்தோரு கோடி வசூல் பண்ணுச்சு. இதனை படக்குழுவே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்க. தமிழ் சினிமா வரலாற்றுல ஒரு திரைப்படம் முதல் நாள்ல அதிக வசூல் செய்த படம் அப்படின்ற சாதனையை அடிச்சது. தற்போது இந்த படம் பாத்தீங்கன்னா நான்கு நாள் முடிவுல உலகளவுல கிட்டத்தட்ட ஆறுநூறு கோடிகளுக்கு மேல வசூலாகி இருக்கா. இது ஒரு மிகப்பெரிய வசூலாக பார்க்கப்படுவதால இதனை ரசிகர்கள் வேற லெவல்ல சோசியல் மீடியாக்கள்ல செலிப்ரேட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு சில சினிமா விமர்சகர்கள், ஒரு சில திரையரங்க உரிமையாளர்களோ Coolie திரைப்படம் அந்த அளவிற்கு இல்ல, Coolie திரைப்படம் வசூலை கொடுக்கல, படம் நல்லா இல்ல அப்படின்னு தொடர்ந்து தவறான நெகட்டிவ் விமர்சனங்களை பரப்பிட்டு இருக்காங்க. சோ இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த படத்துடைய வசூல் பற்றி பேசியிருக்காரு. அதாவது படத்திற்கு நல்ல வசூல் கிடைச்சிட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல இந்த திரைப்படம் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு அப்படின்னு தலைவருக்காகவும் தலைவர் ரசிகர்களுக்காகவுமே ஓப்பனாக குரல் கொடுத்திருக்காரு. சோ இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரசிகர்களுடைய மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சந்தோஷத்தையுமே கொடுத்திருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.